லாஸ்ட் வீடியோலாம் அக்காவோட கல்யாணத்துக்கு எப்படி கிளம்பி வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருந்தேன். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் பாருங்கள். அக்காவுக்கு தான் சஷ்டியத்தை பூர்த்தி, அதாவது 60வது கல்யாணம். அதுக்காக திருக்கடையூர் வந்திருக்கிறோம். எல்லோரும் ரூமில் தங்கியிருக்கிறோம். ரூமில் தங்கியிருக்கிற அந்த ஹோட்டல்லே வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு என்ட்ரன்ஸில் வச்சுருக்குது அக்காவோட கல்யாணத்துக்காக. இவங்க தான் மாமா, இவங்களுக்கு தான் கல்யாணம். எல்லோரும் கிளம்பி ரெடியாகி வெளில வரப்போ கல்யாணம் பொண்ணு அக்காவே தான் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு வரா. என்னதான் இருந்தாலும் அவன் முகத்தில் வந்து யோசனை இருந்துகிட்டே இருக்குது. எல்லாம் சரியாக பண்ணுறோமா, எல்லாம் கவனிச்சிட்டோமா, எல்லாரையும் நல்லா கவனிக்கிறோமா, அந்த எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் கூட கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன், என்ன கல்யாணம் பொண்ணு முகத்தில் சிரிப்பே காணும் அப்படின்னு சொல்லி யோசனையோடையே வந்து கிளம்பிக்கிட்டு இருந்தா. இந்த திருக்கடையூர் பார்த்திங்கன்னா 60வது கல்யாணம் 80வது கல்யாணம் மட்டும் இல்லை, இங்கே வந்து விசேஷமாக பார்த்திங்கன்னா அதாவது 59 வயசு முடிஞ்சு 60வது வயசு ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அந்த நேரத்தில் வந்து உக்ரரத சாந்தி பூஜைன்னு செய்வாங்க. அதே 60 வயசு முடிஞ்சு 61 தொடங்குறப்ப சஷ்டியத்தை பூர்த்தி பூஜை செய்வாங்க. 70 வயசு முடிஞ்சு 71 ஆரம்பிக்குது பாருங்கள், அப்போ வந்து பீமரத சாந்தி பூஜை செய்வாங்க. 81வது வயசு தொடங்குறப்ப சதாபிஷேகம், அது அப்போ வந்து ஆயுஷ் ஹோமம்லாம் செய்வாங்க அந்த சமயம். அதே போல் 90 வயசுக்கு வந்து கனகாபிஷேகம், 100 வயசுக்கெலாம் வந்து திருக்கடையூரில் வந்து பூர்ணாபிஷேகம்லாம் செஞ்சுக்குவாங்க. இங்கே வந்து இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இதுக்காகவே இங்கே வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. சொல்லப்போனால் உலகத்துலேருந்து நிறைய பேர் ஒவ்வொரு இடத்துலேருந்து கூட வராங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமான கோயில் இது. கல்யாணம் பண்ணிக்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த திதி, நாள், நட்சத்திரம் எதுவும் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அவங்களுடைய தமிழ் வருஷத்தில் வர அவங்களோட நட்சத்திரம் வர அந்த நாளில் வந்து அவங்க வந்து செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. அதனால் டெய்லி ஏதாவது கல்யாணம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும் இங்கே. இந்த கோயிலில் மூலவர் வந்து அமிர்த கடேஸ்வரர், உற்சவர் வந்து காலசம்ஹாரமூர்த்தி, அம்மன் வந்து அபிராமி அம்மன். அபிராமி அந்தாதி இந்த ஸ்தலத்தில் தான் பாடப்பட்டிருக்கு. நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே வந்து நுழையிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ, ஃபோட்டோஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அங்கேயே வந்து நம்ம சொல்லிட்டோம்னா அவங்களே எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. நம்ம வந்து எதுவும் தனியாலாம் அரேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உள்ளே போனோன்னா ஃபஸ்ட்டு கஜ பூஜை யானைக்காக பண்ணுறது தான். இந்த யானை பார்த்திங்கன்னா ஒரு 10 வயசு தான் ஆகுது. அவங்க வந்து வாழைப்பழம்லாம் கொடுக்க மாட்டாங்களாம். ஏன்னா கல் வச்சு பழுக்க வைக்கிறதுனால பழம் ஒத்துக்காதுன்னு வாழைப்பழம் கொடுக்க மாட்டாங்களாம். அது ஆக்சுவலாக இந்த வாழைத்தாரோட மட்டை இருக்கும் பாருங்கள், அதை கடித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அது அதுக்கு பிடிக்குமா சாப்பிட்டுட்டு இருந்தது. இந்த யானையோட பேர் வந்து இந்த சுவாமியோட அம்பாளோட பேர் தான் அபிராமி. டாலர் போட்டிருக்கு பாருங்கள், அபிராமி அப்படின்னு பேர் போட்டு டாலர் போட்டுட்டு இருந்துச்சு.
இந்த கோயிலில் தான் வந்து அபிராமி பட்டர் வந்து அபிராமி அந்தாதி பாடினார். அதாவது ஒரு நாள் வந்து அவர் வந்து ரொம்ப தீவிரமான அபிராமி தாயாரோட பக்தர். அவர் கண்ணை மூடி அவர் அபிராமி தாயாரை நினச்சி கும்பிட்டுட்டு இருந்தப்ப சரபோஜி மன்னர் வந்து வந்திருக்கிறார். அவர் வந்தது கூட அவர் கவனிக்கலை. அப்போ மன்னர் வந்து இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னு கேட்டப்ப இவர் கண்ணை மூடி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப தாயாரோட பிரகாசமான முகம்தான் அவருக்கு கண்ணு முன்னாடி இருந்ததுனால பௌர்ணமி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அமாவாசை. ராஜாவுக்கு கோவம் வந்து நீங்கள் இன்றைக்கி பௌர்ணமின்னு நிரூபிக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு மரண தண்டனைன்னு சொல்லிட்டாரு. அப்போ அவர் வந்து மனமுருகி தாயாரை நினச்சி அபிராமி அந்தாதி பாடினார். அவர் 79வது பாடல் பாடுறப்ப அபிராமி தாயார் தான் காதில் இருந்த தோடை எடுத்து வானத்தை நோக்கி வீசினாங்களாம். அப்படி எரிஞ்ச தோடு வந்து பிரகாசமாக பௌர்ணமி நிலவு மாரி தந்து வெளிச்சம் கொடுத்துருக்கு. இன்னமும் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை அன்னைக்கு இந்த கோயிலில் கொடி மரத்துக்கிட்ட அபிராமி அந்தாதி பாடலை பாடுவாங்களாம். 79வது பாடல் பாடுறப்ப எல்லா விளக்கும் வந்து எரிய வைப்பாங்களாம். அடுத்தது கோபூஜை பண்ணிகிட்ருக்குறாங்க. இது வரைக்கும் தான் நம்ம வீடியோ எடுக்கலாம். கோயிலுக்கு உள்ளே வந்து வீடியோ அலௌடு கிடையாது, நம்ம எடுக்க முடியாது. இது முடிச்சுட்டு உள்ளே வந்து சாமி கும்பிட போனப்போ உள்ளே வந்து காலசம்ஹார மூர்த்தி இருப்பார். அவரை நீங்கள் சாதாரணமாக கும்பிட போனீங்கன்னா அவர் காலடியில் வந்து யமன் இருக்கிறது தெரியாது உங்களுக்கு. பூஜை செய்கிறப்ப மட்டும்தான் வந்து அந்த கீழே இருக்கிற பீடத்தை நவுத்திட்டு உங்களுக்கு காட்டுவாங்க யமன் இருக்கிறத. அதாவது யமன் இல்லாமல் வெறும் சாமி மட்டும் இருக்கிறது வந்து சம்ஹார கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூலத்தை வந்து அப்படியே தூக்கிட்டு அவரை வந்து சம்ஹாரம் பண்ணுற மாதிரி இருக்கும். யமனோட இருக்கிறது வந்து உயிர்ப்பித்த கோலம்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு கதை கூட இருக்குது. மார்க்கண்டேயன் கதை தெரியும் உங்களுக்குன்னா இது தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு மார்க்கண்டேயனோட கதை தெரியாது அப்படின்னா சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த கதையும் சொல்கிறேன். கல்யாணம் பண்ணிக்கிற தம்பதிகள் மட்டும் இல்லாமல் அவங்க பிள்ளைங்க, அதுக்கப்புறம் அங்கே வந்திருக்கிற எல்லா உறவுகளுமே வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா நம்மளும் போய் பூ போட்டு பூஜை பண்ணலாம். தம்பதி சமேதராக வந்தால் தம்பதிகளாக வந்து, தனியாக வந்திருந்தோம்னா தனியாகவும் நம்ம செஞ்சுட்டு போகலாம். இந்த பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு யாகம் நடக்கும். யாகத்தில் பார்த்திங்கன்னா 16 கலசத்தில் தண்ணி வச்சுருப்பாங்க. அதை தான் மறுநாள் கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுறாங்கங்கிறத நான் கல்யாண வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். யாகத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு வேணுங்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு நட்சத்திர வடிவத்தில் அழகாக அடுக்கியிருந்தாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறவங்க அவங்களோட பசங்க எல்லாரையும் வரிசையாக உட்கார வச்சு ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒன்று கொடுக்குறாங்க. அதை கொடுக்குறப்ப அடுத்தடுத்தவங்களுக்கு கொடுத்து போகிறப்ப எல்லாத்தையுமே எல்லோரும் கையால் எடுத்து கொடுத்து யாகத்தில் போடுற மாதிரி ஒரு ஐதீகத்தில் கொடுத்துட்ருக்குறாங்க. இது நடந்துட்டுருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஃபேன்லாம் இருக்காது, பயங்கர வேர்வையாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து ரிலேஷன் ஒருத்தவங்க வந்து எல்லாருக்கும் விசிறி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது அவ்வளோ ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருந்துச்சு. அதை விசிறப்ப அந்த வேர்வைக்கு அதுக்கும் அப்படி சொர்க்கமாக இருந்துச்சு எங்களுக்கு.
ஆனால் அந்த யாகத்தில் கலந்துக்கிறது ரொம்ப நல்லதும்பாங்க, அந்த புகை வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு. அதனால் எல்லாருமே அங்கே தான் இருந்தோம். அதே போல் இங்கே பார்த்திங்கன்னா நவகிரகங்களுக்கும் வந்து நவதானியங்கள் வச்சு ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் உள்ள கலர் துணியும் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சு நாங்கள் ரூமுக்கு திரும்பியாச்சு. நைட்டில் இந்த லைட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது வந்து வெளிச்சத்தில் கூட லைட் தெரியாது. நைட்டு நல்லா இருட்டின பிறகு சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல் இவங்க என்ட்ரன்ஸில் ஒரு மிதியடி போட்டிருக்கிறாங்க பாருங்களேன். அதை பார்க்கவே கால் வைக்க மனசே வர மாட்டேங்குது. அழகாக ஒரு பூக்கோளம் போட்ட மாதிரியே இருந்துச்சு அந்த மிதியடி பார்க்குறப்ப. நைட்டு வந்து டிஃபன் நல்லா சூப்பராக சுட சுட நாங்கள் வந்தோன்னே சர்வ் பண்ணாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் எப்போ வரீங்கன்னு சொல்லுங்கள், அந்த நேரம் நாங்கள் நல்லா சூடாக எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி. அதனால் ஒரு ஹோட்டலில் தான் சொல்லி வச்சுருந்தோம். அவங்க நாங்கள் வர்றப்போ அங்கேருந்து கால் பண்ணோன்னே நாங்கள் வர்றதுக்குள்ளே அவங்க வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு நாங்கள் வந்தோன்னே நல்லா சுட சுட போட்டாங்க சாப்பாடு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. யாகம் ரொம்ப நேரம் நடந்ததுனால ஃபுல்லாக போட்டால் அவங்களுக்கு போர் அடிக்குங்கிறதுனால நான் ஷார்ட்டாக அதை வந்து முடிச்சுக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அபிராமி பட்டர் கதை தெரியாதவங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் கதை தெரிஞ்சுக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய Thambu's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் மேரேஜ் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.